இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. அந்த வகையில் பாரதி நிகழ்ச்சியிலேயுமே ஒவ்வொரு பகுதியின் வாயிலாக ஒவ்வொரு சிறப்பான விடயங்களை நாங்களும் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் அடுத்து வரப்போகின்ற பகுதி என்னவென்று பார்த்தோமானால் மகளிர்கே பகுதி. குறிப்பாக பெண்களுக்கு இந்த சூழ்நிலையில், இந்த ஒரு காலநிலையில் வந்து பெண்கள் சார்ந்து ஏற்படக்கூடிய பல உடல் நிலம், அதாவது உடல் பிரச்சனைகள், உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாகத்தான் இப்பகுதியில் பார்த்து வருகின்றோம். குறிப்பாக அவர்களது உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், குறிப்பாக அவர்கள் பூப்பெய்திய காலங்கள் அல்லது போனால் மகப்பேற்று காலங்கள் அல்லது போனால் வயோதிப காலங்களில் பெண்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள், சவால்கள், அந்த பிரச்சனைகளுக்கான மருத்துவ ரீதியிலான குறிப்புகள், மருத்துவத்துறை சார்ந்த ஒரு அவர்களுக்குரிய ஒரு ஆலோசனைகள் என்றவாறாகத்தான் இந்த பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் ஒரு வைத்தியரனுடைய ஆலோசனை பகுதியாகத்தான் இந்த மகளிர்கே பகுதி காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மகளிர்கே பகுதியை பார்த்துவிட்டு மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து சித்த மருத்துவ பீடம். நாங்கள் வார வாரம் மகளிர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், நோய் நிலைகளை பற்றி கதைத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று இன்று பெண்களுக்கு பெண்கள் தங்களை க கவனிப்பதே இல்லை, உணவு விடயங்களில் தங்களை கவனிப்பதே இல்லை. காலை காலையில் எழும்ப எழும்பியவுடன் சமையல் வேலைகளை மடமடன்று செய்துவிட்டு வேலைக்கு போகிறார்கள். உண்டது பாதி, உண்ணாதது பாதி, அப்படி செல்கிறார்கள். எனவே இது இந்த இந்த முறையான விஷயங்களால் பெண்கள் உணவு விஷயங்களில் வந்து கவனிக்காவிட்டால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் பாரதூரமாக இருக்கும். உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு, அது அன்ற கா அந்த காலத்து பழமொழி. இருந்தாலும் தேவையான அளவு என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் தேவையான அளவு, அதுவும் குவாலிட்டி, குவான்டிட்டியை விட வந்து குவாலிட்டியான உணவுகளை வேல் எடுக்க வேண்டும். ஏன் அந்த பெண் தான் குழந்தையை வந்து நாளைக்கு சுமந்து தாயாக போகிறாள். எனவே பெண்கள் அதாவது ஒவ்வொரு நாளும் எடுக்க வேண்டிய உணவுகளில் என்னென்ன விதமான உணவுகளை எடுக்க வேண்டும், ஏன் தனது உணவுகளை கவனிக்காம விடுகின்றாள்? அந்த காலத்துல வந்து அதாவது கணவன் உண்ட தட்டில தான் உணவை பெண் உண்பாள். அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது அந்த உணவை உண்ணும் பொழுது சில நேரங்கள்ல வந்து கணவனுக்கு சமைத்த உணவு தானே, அதுல வந்து பேலன்ஸ் டயட் இருக்கும். அந்த காலத்துல கொடுக்கும் பொழுது கணவன் ஒரு பகுதியை ஒதுக்கி பெண்ணுக்கு கொடுப்பாள். அந்த நேரங்கள்ல கணிசமான அளவு, தேவையான அளவு பெண்களுக்கு போகும். இதுவே இதை பண்டிகை காலங்களில் வந்து எச்சில் சோறு என்றெல்லாம் அழைக்கின்ற வழமை இருக்கின்றது. இது அந்த காலத்துல மருவி இப்பொழுது ரெண்டு விஷயம் உணவுன்றதுல பிரச்சனை வருது. ஒன்று, பெண் சமைத்து சில நேரங்கள்ல மீதமாக இருக்காது என்றபடியே அந்த அன்று முழுமையே சாப்பிடாம விடுவாள். இன்னொரு விஷயம், நிறைய சமைத்திருப்பாள், அப்ப மிந்தி மிஞ்சி விடும். எனவே என்ன அநியாயமும் போறதுன்னு சொல்லி அந்த உணவை அவ்வளத்தையும் உண்டு உடல் பருமன் வருகின்றது. இதனால் ரெண்டு விஷயத்தாலும் பெண்களுடைய மாதவிடாய்களில் கோளாறுகள் ஏற்படும். எப்படின்னு சொன்னா, அதாவது ஒழுங்கின்றி சத்தில்லாத உணவை பெண் உண்பதனால இந்த மாதவிடாய்கள் வரக்கூடியது ரெகுலராக வரக்கூடியது ரெண்டு மாதம் மூன்று மாசத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயம், இது அதிக அளவில் வந்து சாப்பிடுவதால உடற்கூ பருமன் வந்து கூடின கூடின அளவுக்கு வரப்போகுது. அதனால சினைப்பை நீர் கட்டி எல்லாம் வந்து அதனாலேயும் என்ன மாதவிடாய் கோளாறுகள் வரும். எனவே இப்படியான பிரச்சனை உள்ள பெண் எதிர்காலத்துல வந்து தாய்மை பேறு அடைகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு நாளும் என்னென்று பெண் வந்து தன்னுடைய உணவுகளை மேற்கொள்ள வேண்டும்னு பார்த்தால், காலையில் எழுந்தவுடன் நாங்கள் கொஃபியோ கொஃபி தூளோ அல்லது வந்து தேயிலை சாயம் எதுவும் எடுக்காமல் நல்ல பால், அதாவது நோயில்லா நெறி சொல்லப்படுகின்ற சித்த மருத்துவத்திலையும் சரி, நல்ல பாலை வந்து ஒரு டம்ளர் நல்லா வத்த காய்ச்சி, வத்த காய்ச்சுறது எப்படின்னு சொன்னால், நல்ல முந்தின கால காலத்தில் வந்து கேஸ் குக்கர் பெருசாக இல்லை, அப்போ வந்து எல்லாரும் அடுப்பு தான். அடுப்பு எப்படி இருக்குமென்னு சொன்னால், ஒரு வீட்டுக்கு புறம்பா தாழ்வாரத்தில் இருக்கும். தாழ்வாரத்தில் இருக்கும் பொழுது அந்த புகை வந்து வீட்டுக்குள்ளேயும் வராது, வெளிப்பக்கமாகத்தான் இருக்கும். எனவே அந்த அடுப்பில் வந்து சின்ன சிறிய சிறிய அளவு தீயில அந்த பாலை இருபது நிமிடங்கள் காய்ச்ச சொல்லி இருக்கு. இப்படி காய்ச்சும் பொழுது நல்லா வத்த காய்ச்சணும்னு அந்த கொழுப்பு தன்மை வந்து என்ன செய்யும், அந்த கெட்ட கொழுப்பு இல்லாமல் அந்த வத்த காய்ச்சிய பாலில் வந்து மேலே சில நேரங்களில் வந்து அந்த ஆடை வந்திருக்கும். அப்போ கொழுப்பு கூடி ஏற்கனவே லிப்பிட் ஹைப்பர்லிபிடிமியா கொலஸ்ட்ரால் உள்ளாக்கள் அதை வந்து நீக்கி போட்டு வரும் பாலை குடிக்கலாம். இல்லை தேவையானாக்கள் வந்து அந்த பாலை ஆடையோடு சேர்த்து சிறிதளவு நாங்கள் சீனி சேர்ப்பதற்கு பதிலாக பனங்கற்கண்டு, பனங்கற்கண்டுல நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. கூடுதலாக உ உடம்புக்கு தேவையான சத்துக்கள் இருப்பதுடன் மலமிளக்கியாக தொழிற்படும், அது தேவையில்லாத கொழுப்புகளை அகத்துறிஞ்ச விடாது. அத்துடன் மட்டுமின்றி ஒரு மூன்று மிளகு தட்டி போட்டுவிட்டு அந்த பாலை குடிப்பதன் மூலம் நல்லாக ஜீரணம் அடைந்து தேவையான, அதாவது இந்த மிளகுன்ற ஆக்ஷன் என்னன்னு சொன்னால், எங்களோட மிளகுல வந்து தேயு வாயு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது தேயுன்றா நெருப்பு போன்றது, வாயு என்றது லேசாக இருக்கும். அப்போ ஏதாவது சேனல்ஸ் ஒவ்வொரு ஓகனையும் ஊடுருவி போய் அது ஒர்க் பண்ணும்.
அப்போ காலை எழும்பினவுடன் ஒரு கப்பால குடிக்கலாம். அதோட வந்து காலை சாப்பிட நேரம் இல்லாட்டி என்ன செய்யலாம், ஒரு பாலும் ஒரு வாழைப்பழமும். அது செவ்வாழைப்பழம் பெண்களுக்கு மிகவும் நல்லது. இனப்பெருக்க தொகுதிகள் எல்லாம் தூண்டி கொண்டிருக்கும் செவ்வாழைப்பழத்தோட எடுத்துட்டு போகலாம். அல்லது வந்து நாங்கள் சின்ன விஷயம், முதல் நாளே ஊறவிட்ட பயறு அதை வந்து முளைகட்டி இருக்கும், அடுத்த நாள் எடுத்து அவித்து அதையும் தனியாக இல்லாமல் கொஞ்சம் தேங்காய்ப்பூ மற்றது வந்து கொஞ்சம் பெனங்கற்கண்டு அல்லது சர்க்கரை போட்டு துவைப்பதன் மூலம் ருசியாயும் இருக்கும். அந்த நாங்கள் அந்த பயற்றம் துவையல்ல பாருங்க, மாப்பொருள் இருக்குது, தேங்காய் பூவில் லிப்பிட் இருக்குது, அடுத்ததாக வந்து புரோட்டீன் கொஞ்சம், அதாவது பயரில் வந்து புரோட்டீன் இருக்குது, முளை கட்டினா கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டும் இருக்கும். அப்போ அப்படி எடுக்கும் பொழுது சீனியில் வந்து கார்போஹைட்ரேட், அப்போ இது ஒரு பேலன்ஸ் டயட்டாக எடுக்கலாம், அதை சாப்பிடலாம். அல்லது வந்து இப்போ தொற்றா நோய்கள் இந்த தோ தாக்கங்கள் வருகின்றது, எனவே கடலை, கௌபி இப்படியான உணவுகளை காலையில் வந்து தாளிதம் பண்ணி எடுக்கலாம். அல்லது ஒரு இடியப்பத்தையோ இடியப்பத்தை எடுக்கும் பொழுது அந்த ஒரு மாப்பொருள் சேர்ந்த உணவுகளை அதிக அளவில் எடுக்காமல் எடுத்துக்கொண்டு போகலாம். சரி, மதியம் என்ன செய்வது என்று சொன்னால், வேலைக்கு போகிற பெண்ணோ என்னவோ வந்து மதியத்தில் வந்து எல்லாமே வந்து சமவிகித உணவுகள் கட்டாயம் இருக்க வேண்டும். எனவே ஒரு அதாவது அந்த பெண்ணுக்கு பிள்ளையும் இருக்கும், வீட்டில் குழந்தை இருக்கும். எனவே குழந்தையையும் அந்த உணவு வந்து கவர்ச்சியாக எடுப்பதற்கு என்ன செய்யலாம்னு சொன்னால், சாதம் ஒன்று இருக்கும், மற்றது கலர் கலராக அது பீட்ரூட் எடுப்போம். பீட்ரூட்ல என்ன இருக்கு, ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய பொருட்கள், ரசாயன பொருட்கள், வேதியியல் பொருட்கள், கெமிக்கல் கன்ஸ்டன்ட் அடங்கி இருக்கு. அதோட மட்டுமன்றி அந்த பீட்ரூட் எடுத்தா வந்து எங்களுடைய அதாவது குருதி குருதியில ரெட் பிளட் செல்ஸ், அதாவது red blood cell, W W B C என்றது ஒயிட் பிளட் செல், பிளேட்லெட்ஸ், இதுகள் எல்லாத்தையும் வந்து நம்பரை வந்து கூட்டக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக குருதி சோகை இருக்கிற பெண்ணுக்கு இந்த பீட்ரூட்டை வந்து ஜூஸ் பண்ணி குடிப்பார்கள், அது ஒன்று இருக்கும், அது ரெட் கலர்ல இருக்கும். அடுத்ததான் கேரட். கேரட் எப்படி எடுப்பதுன்னு சொன்னால் அந்த கேரட்டை வந்து கேரட்டினாய்ட்ஸ் என்ற ஒரு கெமிக்கல் கன்ஸ்டுவெண்ட் இருக்குது, அது விட்டமின் ஏ கண்டிருக்கும். அப்போ விட்டமின் ஏ நாங்கள் எடுக்கிறதுனால பெண்கள் ஒரு முப்பது நாற்பது வயது அடையும் பொழுது நாற்பது வயதில் முதலாவது ஒரு கண்ணில் வந்து பிளைன்னு அந்த ஒரு ஒரு பார்வையில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். எனவே விட்டமின் ஏ சேர்ந்த கேரட் எடுக்கலாம், கேரட் துவையலோ அல்லது எடுக்கலாம். அடுத்ததாக பீன்ஸ். பீன்ஸ் என்று சொல்கிறது அதையும் வந்து கட் பண்ணி போட்டு அதை விட மலைநாட்டில் விளைந்த பீன்ஸை விட எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் விளையிற பீன்ஸ் வந்து நல்லா இதையும் வந்து கட் பண்ணி மூண்டையும் சில நேரம் சாம்பாராக போட்டு ஒரு அடியாக எடுப்பதன் மூலம் அவ வந்து அந்த சாம்பாரில் நாங்கள் துவரம் பருப்பு, அதாவது மைசூர் பருப்பு பாவிப்பதன் விட விட வந்து துவரம் பருப்பில் நிறைய சத்து இருக்குது, protein first class protein, high proteins இருக்கிறதால துவரம் பருப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு சாம்பார் எடுக்கலாம். அது நல்ல ஒரு பேலன்ஸ் டயட்டாக அமையும். கீரை எடுக்க வேண்டும், கீரை இரும்பு சத்துக்காக எடுக்க வேண்டும். என்னென்ன அதாவது கீரை எடுக்கும் பொழுது என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த அயன் அப்சர்ப்ஷனை கூட்டுறதுக்காக தேசி புளியும் கடைசியில் வந்து நாங்கள் ஆட் பண்ண வேண்டும்.
கீரையில என்னென்ன விதமான கீரை எடுக்கலாம்னு சொன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில வந்து கால்சியம் கண்டென்ட்டும் இருக்கு, இரும்பு சத்தும் இருக்கு. அப்ப முருங்கைக்கீரை நல்லா. சண்டிக்கீரை, மற்றது வந்து கூடுதலா வந்து எங்களோட வீடுகள் வழியே இருக்கும் சின்ன சாரணை, மூக்கரட்டை இப்படியானதை பரப்போ பருப்போடு சேர்த்து எடுக்கலாம். அது மட்டுமன்றி இல்லை, வல்லாரை, பொன்னாங்காணி இப்படியான கீரை வகைகளையும் எடுக்கலாம். நன்றி.